பவதாரணி மறைவுக்கு நிறைய பிரபலங்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொன்னாரு தெரியுமா? அவசர அவசரமா கிளம்பி போறாரு. இப்போது இந்த செய்தி தான் இணையதளத்துல வைரலாகி வருகிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இளையராஜாவின் மகள் பவதாரணி நேற்று மாலை 5:30 மணி அளவில் இலங்கையில் உயிரிழந்த நிலையில் இன்று மாலை சென்னையில் உள்ள இல்லத்துக்கு அவரது உடல் கொண்டு வரப்பட்டது. பழம்பெரும் நடிகர் சிவகுமார், நடிகரின் vijay அம்மாவுக்காக பாடகியுமான சோபா சந்திரசேகர், இயக்குனர் லிங்குசாமி உள்ளிட்ட பல சினிமா பிரபலங்கள் நேரில் சென்று பவதாரணி உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வந்தாங்க. இந்த நிலையில போயஸ் கார்டனில் இருந்து கிளம்பிய நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து செய்தியாளர்களிடம் பவதாரணி மறைவு குறித்து பேசியுள்ளாங்க. ரஜினிகாந்துடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் விக்ராந்த் நடிப்பில் உருவாகியுள்ள லால் சலாம் திரைப்படத்தில் வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் அந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்று வந்தது. அந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளவோ நடிகர் ரஜினிகாந்த் வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். பித்தப்பை கல் என ஆரம்பத்தில் பெரியதாக கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்ட நிலையில் அது சிறுநீரக புற்றுநோயாக மாறி குணப்படுத்தவே முடியாத அளவுக்கு வளர்ந்துவிட்ட நிலையில் தான் இளையராஜா குடும்பத்திற்கு தெரியும் என்று பல்வேறு சிகிச்சைகள் எடுத்து பலனளிக்காத நிலையில் இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை மூலம் புற்றுநோயை குணப்படுத்தி விடலாம் என நினைத்த நிலையில் நேற்று மாலை இலங்கையில் சிகிச்சை பலனின்றி பவதாரணி உயிர் பிரிந்து விட்டாங்க. சென்னையில் தியாகராஜ நகரில் உள்ள இளையராஜாவின் வீட்டில் பவதாரணி உடல் இலங்கையில் இருந்து கொண்டு வரப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இரவு தேனி கொண்டு செல்லப்பட நாளை அங்கு இறுதிச் சடங்கு நடைபெறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாக்யராஜ், சிவகுமார், ஸ்ரீகாந்த், சோபா சந்திரசேகர் உள்ளிட்ட பல பிரபலங்கள் பவதாரணி உடலுக்கு நேரில் வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த சென்ற காட்சிகள் ரசிகர்களை கண்ணீர் மல்க செய்துள்ளது. காலையிலே உலகநாயகன் கமலஹாசன் தனது இரங்கல் பதிவை எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் லால் சலாம் பட இசை வெளியீட்டு விழாக்காக கிளம்பி கொண்டிருந்த நிலையில் அவரை சந்தித்த செய்தியாளர்கள் பவதாரணியின் மறைவு குறித்து கேட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்கு, எல்லாவற்றையும் பற்றி ஆடியோ லான்ச்சில் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு ரஜினிகாந்த் புறப்பு சென்றார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் லைக்கா தயாரிப்பில் உருவாகியுள்ள லால் சலாம் படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. ரஜினிகாந்த், விக்ராந்த், விஷ்ணு விஷால், செந்தில் தம்பிராமையா, KS Ravikumar உள்ளிட்ட பல பிரபலங்கள் இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறாங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மகன்களும் இந்த ஆடியோ வெளியீட்டாவில் பங்கேற்றிருக்காங்க. இந்த நிலையில பவதாரணியுடைய மரணம் எனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கிறது. இளையராஜா என்னுடைய நெருங்கிய நண்பர், அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா போன்றவங்களுக்கு எனக்கு ரொம்பவே எப்படி அவங்கள நான் தேத்த போறேனே தெரியல அப்படின்னு கண்ணீர் மல்க ரஜினிகாந்த் அவர்கள் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அந்த பேட்டி இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.